بسم الله الرحمن الرحيم.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، عباد الله اتقوا الله. وقال تعالى في كلامه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. أيحسب الإنسان أن يترك سدى. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய திருப்பெயரால் அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நாம் எல்லாம் ஒன்றிணைந்து தொழக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய அந்த வல்ல இறைவனுக்கு நம்முடைய மன மெய் மொழிகளால் நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்வோமாக. அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில மனிதர்கள் அவன் மனித தன்மையோடு சரியான முறையிலே வாழ வேண்டும், வாழுகின்ற உலகத்திலேயும் சிறப்பான வாழ்க்கையை அவன் இருக்க வேண்டும், வருகின்ற மறுமையிலேயும் அவன் சிறப்பான வாழ்வை பெற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆனை கொடுத்து இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தந்தான். இப்படி தந்திருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் மனிதன் சீர்திருந்த வேண்டும், மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அவன் சில ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறார். அந்த ஏற்பாடுகள் மனிதனும் செய்து வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதையெல்லாம் செய்து வச்சிருக்கிறானோ அதெல்லாம் கொஞ்சம் கிங் சைஸ் பெருசா இருக்கும். மனிதன் செஞ்சு வச்சிருக்கிறது கொஞ்சம் பிக் சைஸ், கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கும், அவ்வளவுதானே தவிர அல்லாஹ்வுடைய அந்த திட்டம் அப்படியே மனுஷன்ட்டையும் இருக்கு. எல்லாமே நிறைய உதாரணங்கள் இருக்கலாம், அதுல ஒண்ணு மட்டும் சொல்றேன். அதான் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு. நம்முடைய இதயங்களிலே முக்கியம் பதிய வேண்டிய கருத்துக்கள். உங்களுடைய இதயங்களிலே வேறு உலகத்து சிந்தனை ஏதாவது இருக்குமா? செருப்போடு சேர்த்து வாசலிலே கலங்கி வைத்துவிட்டு தூய்மையான உள்ளத்தோடு இந்த அமைதியோடு இந்த அமர்விலே நீங்கள் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதனுடைய ஏற்பாடு என்னவென்றால், மனிதனை பொறுத்தவரையிலும் ஒரு அம்சம் எல்லாவிடத்திலும் இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு முதலாளி தன்னுடைய ஊழியரிடத்திலே காலையிலே 100 ரியாலை கொடுத்தால் மாலையில வந்து அந்த 100 ரியால் காலையில தந்தன, அது என்னப்பா கணக்கு என்று கேட்பார். இது நியாயம், தப்புன்னு சொல்ல முடியாது. நம்முடைய மனைவிக்கு மாசத்துல 10,000 ரூபாய் நாம் இங்கிருந்து அனுப்பி கொடுத்தால் மறு மாசம் முடிஞ்ச உடனே 10,000 ரூபாய் அனுப்புறானே, என்ன செலவு என்ற கணக்கு விசாரணையை மனிதன் கேட்பான், கேட்கணும்.
ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை இடத்துல 50 ரியால கையில கொடுத்தாங்கன்னா மறுநாளோ அல்லது அன்று இரவோ கூப்பிட்டு என்ன காலையில 50 ரூபா தந்தானே என்ன ஆச்சு என்று கேட்க வேண்டும். கேட்டு நாம கொடுத்த காசுக்கு சரியான கணக்கு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். கொடுக்கிற 50 ரியாலுக்கு கணக்கு வைக்கக்கூடிய மனிதன், கொடுக்கிற 100 ரியாலுக்கு கணக்கு வைக்கக்கூடிய மனிதன், கொடுக்கின்ற அந்த 10,000 ரூபாய்க்கு கணக்கு கேட்கின்ற மனிதன் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறார். அது என்ன? சின்ன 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 விஷயங்களிலே கணக்கு கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுடைய இதயங்களிலே இருக்கிறது. இதை விட மிகப்பெரிய நியமத்துக்களை வாரி வழங்கி இருக்கிறானே வல்ல ரஹ்மான், அவன் கணக்கு கேட்பதிலே நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். முழுக்க முழுக்க நியாயம் இருக்கிறது, 100% நியாயம் இருக்கிறது. நாம் கொடுக்க முடியாத, கனவிலும் கற்பனையிலும் நினைத்து கூட பார்த்திருக்க முடியாத மகா பெரிய செல்வங்களை எல்லாம், நியமத்துக்களை எல்லாம் நாம் கேட்காமலே வாரி வழங்கிய வல்ல ரஹ்மான் கொடுத்த நியமத்தை பற்றி விசாரணை செய்தால் அதை தவறு என்று சொல்ல முடியுமா? விசாரணை செய்வது என்பது நியாயமா தவறா? சாதாரணமா கேட்டா அது தப்புங்க. மனுஷனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன திருடா இருப்பாங்க ஒவ்வொரு மனுஷனுக்கு இடையிலையும். ஏன்னா அவன் சில விஷயங்களை நியாயமாதிரி சொல்லுவான். இப்ப நமக்கு என்ன தெரியும், ஒரு முதலாளி ஒரு 100 ரூபா கொடுக்குறாரு, சாயந்தரம் அந்த ஊழியன் வந்து அவன் மனசுக்குள்ள தோணும், காலையில ஓனர் வந்து ஒரு 100 ரியால் கொடுத்தாரு, கணக்கு கேட்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு யோசனை நம்ம மனசுக்குள்ள வரும். கணக்கு கேட்காம இருந்தா சந்தோஷமா இருப்பான், நல்ல வேலை கேட்கல விட்டாரு விடு. ஒரு மனைவி மாசம் 20,000 ரூபாய் அனுப்பணும், அப்பப்ப மாசம் மாசம் கணக்கு கேட்பான் புருஷன்காரன். ஆனா அந்த மாசம் கணக்கு கேட்கல, அவன் மனைவி என்ன நினைப்பா, ஒரு சின்ன சந்தோஷம், நல்ல வேலை கேட்கல, இப்படியே அடுத்த மாசமும் கேட்காம இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு நியமத்துக்களை வாரி வழங்கிய வல்ல ரஹ்மான், கொஞ்சம் தயவு செய்து கவனத்தை இங்கே வைங்க. உங்களுக்கு நியமத்துக்களை வாரி வழங்கிய வல்ல ரஹ்மான் கணக்கு கேட்காம இருந்தா எவ்வளவு சந்தோஷம் நமக்கு. மறுமையில விசாரணை எல்லாம் கிடையாதப்பா, கலிமா சொல்லிட்டே எல்லாரும் ஓடி சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. இது எல்லாருக்கும் ஓகே. ஆனால் கொஞ்சம் நல்லா கவனமா கேளுங்க. ஆனால் ஒரு தந்தைகிட்ட போய் இவையெல்லாம் எப்படி சந்தோஷம் கணக்கு கேட்காவிட்டால் நல்லதுன்னு நினைக்கிறானோ லாஜிக்கு படி, அது மாதிரி உன் மகனும் சந்தோஷப்படணுமா இல்லையா? ஒரு வாப்பாட போய் இங்க வா, இன்னைக்கு ராத்திரிக்கு உன் மகன்கிட்ட வந்து காலையில 100 ரியால் கொடுத்தியா, 100 ரியால் உன் மகனுக்கு காலையில கொடுத்தியா? தயவுசெய்து இந்த விஷயங்களை சூடாக பண்ணுங்க.
முக்கியமான மேட்ரு போய்கிட்டு போகும்போது இது செய்யக்கூடாது. காலையில உன் மகனுக்கு 100 ரூபாய் கொடுத்தீங்க, சாயந்தரம் கணக்கு கேட்க போறியா? கேட்காதடா. சாயந்தரம் ஏன் அவன்கிட்ட போய் கணக்கு கேட்கற, சந்தோஷமா இருந்துட்டு போட்டு சொல்லி பாருங்க. அப்ப மட்டும் நம்ம எல்லாம் என்ன பதில் சொல்லுவோம் தெரியுமா? என்னது, எமான்ட்ட காலையில 100 ரூபா கொடுத்து கணக்கு கேட்க மாட்டா என்ன ஆகு? அவன் என்னத்துல கொண்டு செலவழிக்கிறான்னு யாருக்கு தெரியும்? அவன் சாராயத்தை குடிச்சானா யாருக்கு தெரியும்? சினிமா பார்த்தானா யாருக்கு தெரியும்? சூதாடுனானா யாருக்கு தெரியும்? கண்ட்ரோல் இல்லாம போயிரும்லங்க. 100 ரூபாய் கொடுத்தா கணக்கு கேட்டே ஆகணும். இல்லைன்னா அவன் பாதம் வரை கெட்டு போவான். அதுக்காக வேண்டி அவனை புடிச்சு கணக்கு கேட்கணும். அது மட்டும் நியாயம் சொல்ல வர்றீங்களே. அப்படியானால் நீ கணக்கு கொடுப்பதும் நியாயம். அல்லாஹ் மறுமையில கணக்கு கேட்கிறான்னா எது கேட்கிறான்? உன் நன்மைக்கு. அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான். எதுக்கு? உன் நன்மைக்கு. விசாரிக்க மாட்டேன்னு சொன்னா மனுஷன் என்ன ஆவான்? இஷ்டத்துக்கு வாழ்வான், இஷ்டத்துக்கு சம்பாதிப்பான், இஷ்டத்துக்கு செலவழிப்பான், இஷ்டத்துக்கு பாவம் பண்ணுவான். அப்ப துனியா கெட்டு போயிடும். அதனாலதான் அல்லாஹ் என்ன பண்ணிருக்கா, விசாரணைன்னு ஒண்ணு வச்சு, ஏய் அங்க வா, அங்க விசாரிப்பு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல அவருடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்வார் சகோதரர்களே. அதுதான் அந்த விசாரணை. அதுக்கு வேற பல காரணங்கள் இருக்கும், முக்கியமான காரணங்கள். அருமையான சகோதரர்களே, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அல்ஹாக்குமுத்த காசுரு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர். உங்களை வந்து அந்த பொருள் தேடுவது, பணம், அந்த வார்த்தையை பாருங்க, பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், மேலும் வேண்டும், சோத்துக்கு வேணும், பசிக்கு வேணும், குளிருக்கு ஆடை வேணும், அந்த நோக்கத்துல இல்ல. அது அல்லாஹ் சொல்லல. 1 லட்சம் ரூபா இருக்குது, இது எப்படி 2 டிஜிட்டலா 2 ஆக்குறது, இது எப்படி 5 ஆக்குறது, மேலும் சேர்க்க வேண்டும், மேலும் சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஆசை உங்கள் வாழ்க்கையவே திருப்பிருச்சு, திசை திருப்பிருச்சு. இது எங்க போய் நிற்கும் தெரியுமா? நான் சுருக்கமா சொல்றேன், ஒரு நேரம் கம்மி. எங்க போய் நிற்கும் தெரியுமா? மௌத்து வரையிலும் ஓடும் தம்பி, மௌத்து வரையிலும் ஓடும். ஏன் இதை மட்டும் மௌத்து வரையிலுங்கிறான் அல்ல? திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் இதை மட்டும் மௌத்து வரையிலும், மத்ததெல்லாம் மௌத்து வரையிலும் வராதா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்துல கலண்டுரும் சகோதரர்களே. சின்ன வண்டி ஓட்டி விளையாட்டு விளையாட்டு விளையாடுறோமா, அது ஒரு காலத்துல தள்ளி விட்டுருவான், சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிருவான். ஒரு காலத்துல நாள் போக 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 அவன் எவற்றையெல்லாம் ஒரு காலத்துல விரும்பினானோ அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று அவனே சொல்லுவான். நல்லா வயசானதுக்கு பிறகு இருந்தா நல்ல பிரியாணி இருக்கு சாப்பிடு, எங்க எங்க எல்லாம் கொழுப்பு ஏறி போய் எல்லாம் வந்து பிரஷர் ஆயிரு, இறைச்சியை திங்கக்கூடாதுங்க, விட்டுடுங்க. சரிப்பா நல்லா சுவீட் இருக்குது சாப்பிடு. என்னங்க சுகர் வந்து ஒண்ணுமே திங்க முடியாது, கைவிட்டுட்டாருங்க. எதை சொன்னாலும் வேணாம், நல்லா ஏசியை படுத்த குளிர் தாங்க முடியலங்க. ஆனா என்னடா இது, எதுவுமே வேணாம். சரி வேணாம், நல்ல அழகான ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு இப்ப கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம் சரின்னு சொல்லி செலவெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். இப்பெல்லாம் முதல்ல மாதிரி முடியலைங்க. அதையும் ஒரு காலத்துல கை விட்டுறான். கடைசியில மையத்தா கிடப்பான் கோமாவில. அப்ப போய் அவன்கிட்ட என்னடா வேணும், ஒண்ணுமே வேணாம், உன் பேர்ல 2 பங்களா எழுதி வைக்கலாம்னு இருக்கிறோம், என்ன சொல்ற?
அப்ப முன்னு முன்னு ஒரு சவுண்ட் வரும், காதை கொடுத்து கேளுங்க, ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு எப்ப போவோம்னு கேட்பான். அவன் மட்டும் வேணான்னு சொல்ல மாட்டான். சாகிற வரையிலும் ஒருத்த வேணும்னு நினைக்கிறது சொத்து தாங்க. அதனாலதான் அல்லாஹ் சொல்ல வர்ற அல்லாஹ் என்ன செய்யறோம், ஹத்தா சுர்துமுல் மகாபீர், அடப்பாவிகளே, நீ கபருக்கு போகின்ற வரை உனக்கு அந்த ஆசை தீராது. அப்ப அவ்வளவு தேட வேண்டும் தேட வேண்டும் தேட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயே, இதுக்கெல்லாம் கணக்கு சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றா, சும்மா துஸ்அலுன்ன யௌமஇன் அன்நஈம், மறுமை நாளிலே இவை அத்தனைக்கும் அவன் தந்த நியமத்துக்களுக்கு நீ கணக்கு சொல்ல வேண்டும். அப்பவாவது வேணாம் சொல்றானான்னு பார்ப்போம். ரெண்டு தங்கத்தால ரெண்டு ஓடை இருந்தா இன்னொரு ஓடை வேணும்னா எதையும் திங்க போறதில்லை. அருமையான சகோதரர்களே, உங்கள் கவனத்தில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கணக்கை எப்படி அல்லாஹ் கேட்பான்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ஒரு சந்தர்ப்பத்துல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டில இருந்து வெளியே வர்றாங்க. வீட்டுல இருந்து வெளியே வர்றாங்க. மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார், பள்ளிவாசலுக்கு வருகிறார். அங்க யாரோ ஒருத்தர் நிற்கிறாரு. பக்கத்துல வந்து பார்த்தா அபூபக்கர் சித்திக். அபூபக்கர் அவர்களே, என்ன தெரியுது இந்த நேரத்துல இந்த இடம் மாறியே? ஆமா உமர் அவர்களே, என்ன இந்த நேரத்துல நீங்க இந்த பக்கத்துக்கு வந்திருக்கிறீங்க? உமர் சொன்னார், வீட்டுல சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, பசி தாங்க முடியல, அப்படியே வெளியே கிளம்பி என்னமாவது சாப்பிட கிடைக்காதா, யாராவது சாப்பாடுக்கு கூப்பிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஆசையில வெளியே வந்த, ஒண்ணும் இல்லை, வீட்டுல வருமே என்று சொல்லுகிறார். அப்படி சொன்ன நேரத்தில் அபூபக்கரை பார்த்து கேட்கிறார், இங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு. இவனுக்கு என்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு ஓட்டம், அபூபக்கர் பெரிய கொடையாளி, பெரும் செல்வந்தர், கூட்டிட்டு போயிடுவார் என்ற அந்த ஆசையிலே அபூபக்கர் சொன்னார், உமர் அவர்களே, உங்களை பார்த்தா நானும் கடுமையான பசி, வீட்டுல ஒண்ணும் இல்லை, யாராவது கூப்பிட மாட்டாங்களான்னு உங்களை பார்த்தா நானும் வெளியே வந்து நிக்கிறேன். ரெண்டு ஆகி போச்சா, உன்னை நானும் கூப்பிட முடியாது, என்னை நீயும் கூப்பிட முடியாது. இந்த நிலையில நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்து வர்றாங்க. வந்த நபி ரெண்டு பேரையும் பார்த்துட்டு கேட்டாங்க, என்ன அபூபக்கரே உமரே ஏன் நிற்கிறீர்கள்? அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இல்ல வெக்கப்படுறதுக்கு ஒண்ணுமில்லை, அல்லாஹ்வின் தூதரே, பசி வீட்டுல படுக்க முடியல, வெளியே வந்துட்டோம். அப்படியா? அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இப்ப வந்து என்ன காரணம்? உங்களை மாதிரி தான் நானும் கடுமையான பசி, வீட்டுல ஒண்ணுமில்லை, வெளியே வந்தா ஏதாவது கிடைக்காதான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப மூணு பேரும் வெளியே நிக்கிறோம், என்ன பண்ணாரு? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய நண்பர் வீடு ஒண்ணு இருக்குது, கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டி, மதீனாவை விட்டு கொஞ்சம் தள்ளி, அது ஒரு கார்டன் ஏரியா, தோட்ட ஏரியா, அங்க போவோம் வாங்க. ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறாங்க.
போனா அந்த வீட்டுல போய் கதவை தட்டினா வீட்டுக்காரர் அந்த நபி தோழர் வெளியே போயிட்டாரு. அந்த அம்மா ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னா அந்த அம்மாவை கையும் ஓடலை காலும் ஓடலை. மர்ஹபா மர்ஹபா, நல்வரவு நல்வரவு, இன்றைய தினம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற இந்த விருந்தாளிகளை போன்று என் வீடு எந்த நாளிலும் எந்த ஒரு சிறந்த விருந்தாளியையும் கண்டதில்லை அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு உட்கார சொல்றாங்க. எங்கம்மா அவங்க கணவர் தண்ணி எடுக்கிறதுக்கு வெளியே போயிருக்காரு, நல்ல நீங்க இல்லை போடுறது சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு. உட்கார சொல்லி ரசூலுல்லாஹ் உட்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு வீட்டுக்காரர் வர்றார், சஹாபி வருகிறார். அவர் வந்து பார்த்தோன்னா அவருக்கு அதுக்கு மேல ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எல்லாம் இருந்ததே, வாங்க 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 உட்காருங்க, என் வீடு உங்களை போன்ற சிறந்த விருந்தாளிகளை இதுவரை சந்தித்ததில்லை, இந்த நாள் எனக்கு ஒரு புனிதமான நாள் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாகி உட்கார வச்சு உங்களோடு வீட்டுக்குள்ள ஓடி போய் அவர் அந்த பேரிச்சம்பள குலை அந்த மரத்துல இருக்க ஒரு இது அப்படியே வெட்டிட்டு பாலை வெட்டிட்டு வர்றாரு. அதுல செங்கனி இருந்து நன்றாக பழுத்து தமறு உண்டு, அந்த அரைகுறையா பழுத்த அந்த ரொத்தமும் உண்டு, இப்படி பல மாதிரி பல்வேறு கனிகள் கலந்த ஒரு கொலையை கொண்டாந்து முன்னால் வச்சு சாப்பிடுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரொம்ப கஷ்டப்படாதீர்கள், எங்களுக்காக ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி கொள்ளாதீர்கள், நிதானமா இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை என்று சொல்லதையும் கேட்காமல் உள்ள ஓடிட்டு போய் அவர் மனைவிட்டு போய் சொல்லி விற்கிற கிடாயில ஒரு கிடாயை பிடிச்சாரு. சந்தோஷம் வந்துச்சுன்னு சொன்னா இங்கே ஒரு தடவை அர்த்தம், இந்த 2-3 வாரத்துக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா அவர் கிடாயை அறுத்து 1000 தான் 1000 கிலோ இறைச்சி வெளியே எடுத்து வாங்கினாலும் உங்களுக்கு 5 கிலோ உள்ள ஒரு குட்டியே அறுத்து நாம அறுத்து திங்கிறதுடைய டேஸ்ட்டுங்கிறது தனி வேறு. அறுவை சகோதரர்களை ஒரு கிடாயை அறுத்து கொண்டுட்டு வந்து எவ்வளவு சீக்கிரமா சமைச்சாங்களோ அப்படியே கொண்டுட்டு வந்து வச்சாச்சு. அல்லாஹ்வின் தூதரும் அபூபக்கரும் அருமை உமரும் உண்டார்கள். இது வந்து நீங்க கேட்டது ஒரு சுவையான ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. அடுத்து நான் சொல்ல போகின்ற ஒரு வரிதான் இந்த நிகழ்ச்சியினுடைய உச்சகட்டம். இப்படி சாப்பிட்டு முடித்த நேரத்திலே உமர் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதரே, இவ்வளவு எளிமையான இவ்வளவு நெருக்கடியான சூழலிலே பஞ்சமும் பசியுமாக வந்து நாம் இப்போது உண்டிருக்கிறோமே, இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்துல சேருமா? ஒரு செல்வம்னு சொல்றாங்கல்ல, அதுல சேருமான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுவும் அல்லாஹ் கொடுத்த செல்வம் தான், இதை பற்றியும் மறுமை நாளிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒன்றும் பெரிய இது பெரிய கோடிக்கணக்கான செல்வம் இல்லை, சொத்து இல்லை, பண குவியல் இல்லை, தங்க கட்டிகள் இல்லை, வைர வைடூரியங்கள் இல்லை. சும்மா பஞ்சத்தில் அடிபட்டு பட்டினியால வந்து ஏன் ஓசியில கிடைச்ச சோத்தை தின்றுட்டு உட்கார்ந்துருக்காங்க 3 பேரும், இறைச்சியை உண்டார்கள். இது பற்றியும் மறுமை நாளிலே விசாரிப்பான் அல்லாஹ் சொல்றார்.
அருமையான சகோதரர்களே, நாம மனுஷனை பொறுத்தவரைக்கும் கணக்கு எப்படி வச்சிருப்போம்? கொஞ்சம் கணக்கு பொதுவா 100 ரூபா கொடுத்துட்டு சாயந்தரம் கூப்பிட்டு கணக்கு கேட்கறான் மகன்கிட்ட, அல்லது ஒரு ஊழியன், ஒரு முதலாளி ஊழியன்ட்ட, அல்லது ஒரு கணவன் மனைவிட்ட 10,000 ரூபா தானே, எங்கப்பா கணக்கு? அது ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா அந்த செலவு 5000, மொத்த மொத்தமா எழுதி மொத்தமா 4 லைன் தான் இருக்கும், 10,000 ரூபா முடிஞ்சிடும். மகன்கிட்ட கொடுத்த காசுக்கு என்னடா கணக்கு? அது ஹோட்டலுக்கு போகணும்னா அதுல வந்து 100 ரூபாயில வந்து 70 ரூபா ஹோட்டலுக்கு, 20 ரூபா பைக் வேலை பார்த்தது, அப்புறம் என்னடா 15 ரூபா, அதை இன்னொருத்தட்ட 5 ரூபா கடை வாங்கி இருக்கிறேன், நாளைக்கு கொடுக்கணும். துல்லியமான கணக்கு இருக்கா? இல்ல, ஒண்ணு ஒண்ணு மொத்தம் கட்டி வச்சிருப்பான். அப்பா சரிதா, இது 1000 ரூபா கொடுத்தான், அதுக்கு 500, இதுக்கு ஒரு 200, இதுக்கு ஒரு 300, கணக்கு சரியா போச்சு விட்டுட்டு படுத்துருவோமா? அந்த கதை சொல்லாத தம்பி, 500 ரூபா கொடுத்தீங்களா, 500 ரூபாய்க்கு என்ன வாங்கின அதை சொல்லு. அட பைக்குக்கு 500 ரூபா வேலை பார்த்தேன்னு சொன்னீங்களே, என்ன வேலை பார்த்த சொல்லு. என்னது இது? ஏதோ பிளக்கு போச்சுங்க, பெட்ரோல் போட்டோம்னா பில் இருக்கா? நீ பாட்டு சொல்லிட்டு போயிருக்கிறா, என்ன மடையனா? இதுதான் மறுமையில அல்லாத போய் மனுஷன் சொல்லுவான், எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை போறாங்கன்னு நீ தந்த வாழ்க்கையெல்லாம் கரெக்டா வாழ்ந்துட்டு சொர்க்கத்துக்கு போலாமா? நில்லு, பிரிச்சு பிரிச்சு சொல்லு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளிலே ஒரு அடியானுடைய பாதம் 4 விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் நகர முடியாது. அது என்னது? டோக்கனா. இப்ப நான் சொன்ன இந்த உதாரணம் தான். அது அல்லாஹ் என்ன கேட்பான்? உன்னுடைய வயதை நீ, உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த விதத்திலே கழித்தாய்? அதுல எல்லாம் முடிஞ்சு போச்சுல, அதுல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் தான் அல்லாஹ் கேட்கிறான், அந்த தனித்தனியா பைக் வேலை, அந்த வேலை, ஹோட்டல் சாப்பாடு விவரமா கேட்பான். அதிலேயும் இரண்டாவது கேள்வி என்னவென்றால், உன்னுடைய ஷபாப், உன்னுடைய இளமை பருவத்தை, ஒரு இளைஞர்களை படிக்கிற வயசுல சின்ன வயசுல இந்த விளையாட்டுலாம் வச்சிருக்கிறேன், உன்னுடைய வாலிப பருவத்தை நீ எந்த விதத்திலே கழித்தாய்? அப்புறம் நீ சம்பாதித்தது என்ன, செலவு செய்தது என்ன, சம்பாதித்தது எப்படி, செலவு செய்த விதம் எப்படி, ரெண்டுக்கும் பதில் சொல்லணும். அப்புறம் என்ன, இறைவா மீதி காலத்துல நான் கல்வியை கற்றேன் அப்படின்னு சொல்லாத, நீ கற்ற கல்வியின் மூலமாக என்ன பயன் பெற்றாய், அந்த கல்வியை எவ்விதம் பயன்படுத்தினாய்? அவன் 4 விதமான கேள்விகளுக்கு விரிவா பதில் சொல்லணும். வாலிப பருவத்தை நீ எதுல கடத்தின? இபாதத்திலையா, நல்ல விஷயங்கள் இல்லையா, அதாவது ஒரு விளையாட்டு இளைஞர்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்க சிறுவர்களை கொண்டாந்து சாதாரண விஷயம் நினைக்காதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினு பலவீனமான ஒரு மூமினை விட நல்ல பாடியை நல்ல டெவலப் பண்ணி ஸ்ட்ராங்கா இருக்கிறான் மத்தியில அந்த மூமின் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவன் என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸினுடைய அடிப்படையில தான் இந்த விளையாட்டு நிகழ்ச்சியெல்லாம் வச்சிருக்கிறோம். இந்த அருமையான சகோதரர்களே, இந்த செய்தியை கேளுங்கள். இந்த 4 விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் ஒரு மனிதனுடைய பாதம் நகர முடியாது. இதுக்கு பதில் நாம வச்சிருக்கிறோமா? எவ்வளவு சம்பாதிச்சோம் யாருமே யோசிக்கிறது இல்லை. 500 ரூபாய் உங்க சம்பளம், ஆனா 5000 ரூபாய்க்கு மேல நீ மாசத்துல விஷயம் எங்க இருந்து வருது? ஒரு மனைவி இது வரலும் கேட்டிருப்பாரா? ரெண்டையுமே சொல்லுவான். அதுக்காக அந்த காலத்துல என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஆண்களிடத்திலே வருமானத்தை கேட்கக்கூடாது, பெண்களிடத்திலே வயசை கேட்கக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே பெரிய அளவுல செட்டப். அப்படி அந்த செட்டப் இருந்தா தான் அது வாழ முடியும். அப்ப உங்களுடைய வருமானம் எவ்வளவு? மனைவிக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் அனுப்புறான். என் அருமை கணவரே, உனக்கு 4000 ரூபாய் தானே சம்பளம் சொன்ன, ஒரு மாசத்துல 1 லட்சம் ரூபாய் நீ அனுப்பியிருக்கிறிய, எங்க இருந்து வருது உனக்கு காசு என்று எந்த மனைவி இதுவரை வாய் திறந்து கேட்டிருக்கிறாள்? அல்லது எந்த தந்தை தன்னுடைய பிள்ளை இடத்துல உனக்கு இவ்வளவு சம்பளம், எப்படா இவ்வளவு காசு வருது என்று கேட்கிறாய்? கேட்கிறோம். யாரும் கேட்கறது இல்ல, என்னன்னு தெரியாது. இவன் நினைச்சிடறான் அப்படியே மறைச்சிடலான்னு. மறுமையிலே அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான், இதை பற்றி தான் நான் கேட்பேங்கிறான். செலவு பண்ணும் விதம் அதையும் கேட்பான், இளமை பருவம் அதையும் கேட்பான், பெற்ற கல்வியால் பெற்ற பயன் என்ன அதையும் கேட்பான். டோட்டல் வாழ்க்கையை பற்றி பதில் சொல்ல வேண்டும். அப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நேமத்து என்பது இது மாத்திரமல்ல, இன்னும் நிறைய இருக்குது. இந்த கை பேசுகின்ற நா, மூச்சு விடுகின்ற மூக்கு, பார்க்கின்ற விழிகள், அசைகின்ற உடல், எல்லாம் அவன் கொடுத்திருக்கக்கூடிய பெரிய நியாமத்துக்கு. கை ஆட்டுறோம், காலால நடக்கிறோம், எல்லாம் அவன் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்கள். இந்த நியமத்துக்களை தந்துட்டு எடா தந்தனே இதை என்ன செஞ்சான்னு கேட்கறது தப்பா? கேட்பதில் நியாயம் இருக்கிறது, கேட்பதால் நமக்கு பலன் இருக்கிறது. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நியமத்துக்களுக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டும் என்று ஒரே ஒரு சின்ன வரலாற்று நிகழ்ச்சியை மாத்திரம் சொல்லி இந்த உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பத்ர் யுத்தம் நடந்தது. பத்ர் யுத்தம் நடந்தது. பத்ர் யுத்தம் முடிந்தது. முடிந்ததற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்தார்கள். அந்த பத்ர் யுத்தத்திலே நபித்தோழர்களிலே ஒரு 11 பேர் ஷஹீதானார்கள். வீட்டுக்கு வீடு வெற்றி முகம் இருந்தாலும், அந்த வெற்றி முஸ்லிம்களுக்கு கிடைத்ததாக இருந்தாலும், அதற்காக அவர்கள் கொடுத்த விலை மிகப்பெரிய விலை. 11 தோழர்களை இழந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பரபரப்பு. ஒரு நாளைக்கு ஒரு சின்ன விளையாட்டு பண்ணால்தான் நைட்டு படுக்கிறோம்னா அந்த பகல் பூரா அந்த நைட்டு பூரா நமக்கு அதே ரோல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய யுத்தத்திலே கலந்து கொண்டு வந்து விட்டவர்களுக்கு எப்படி இருக்கும்?
அந்த நேரத்தில் இரவு நேரத்தில் ஒரு நபித்தோழருடைய சஹாபியினுடைய வீடு கதவு தட்டப்படுகிறது. கதவு தட்டா கதவை திறந்தாரு. அவர் வாசல்ல ஒருத்தர் நிற்கிறார். என்ன விஷயம்? இந்தாருங்கள், இதை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் ஏதோ ஒண்ணு கொடுக்குறாரு. வாங்கி பார்த்தா உள்ளக திர்ஹம்ஸ் இருக்குது, காசு, பணம். இதென்ன பணம் இருக்கிறது? அவரு பதிலே சொல்ல திரும்பி திரும்பி போறாரு. அதே மாதிரி இன்னொரு வீட்டு கதவு தட்டப்படுகிறது. கதவு திறக்கிறார், பணம் வழங்கப்படுகிறது. திரும்ப அவர் யாருன்னு பார்க்கறதுக்குள்ள அவர் போறாரு. போறவர் இப்படி நொண்டி நொண்டி போறாரு, காலை தாங்கி தாங்கி நடந்து போறாரு. இப்படி பல வீட்டுக்கு கதவு தட்டப்பட்டது, பல வீடுகளுக்கு பணம் விநியோகம் செய்யப்பட்டது. யார் வந்து நம்ம ஊர் எலெக்ஷன்ல வேட்பாளர் கொடுத்த மாதிரி எவன் கொடுக்குறான்னு தெரியாது, இவன் வாங்குறான்னு தெரியாது, எட்டி வீட்டுக்குள்ள போட்டு போறாங்க. இப்படி எல்லாம் நடந்தது. மறுநாள் காலையில நபி தோழர்கள் எல்லாம் பள்ளிவாசலிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய திருத்தூதரோடு தொழுவதற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்து விட்டு இப்படியே பார்க்கிறார்கள், யாரையோ தேடுகிறார்கள். அப்படி தேடுகிற போது அந்த சபையில உட்கார்ந்திருந்த ஒரு மனிதரை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அழைத்தார்கள், அவருடைய பெயரை சொல்லி அழைத்தார்கள். அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, உங்களுடைய செயலை பார்த்து அல்லாஹ் சிரித்தார், அல்லாஹ் சந்தோஷப்பட்டார் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் நபித்தோழர்களுக்கு விளங்கியது, இரவிலே கதவை தட்டி பணத்தை கொடுத்தவர் அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று அந்த செல்வந்தர் அவரும் போரில் கலந்து கொண்டார். அப்பொழுது அவரிடத்தில் கேட்கப்பட்டது, ஏன் இப்படி செய்தீர்கள்? அவர் சொன்னார், அல்லாஹ் எனக்கு மிகப்பெரிய நியமத்துக்களை எல்லாம் தந்திருந்தான். நான் போருக்கு போவதற்கு முன்னாலே நான் என்னுடைய இதயத்திலே நியத் செய்திருந்தேன். இந்த போரிலே முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் வெற்றி கிடைக்காவிட்டாலும் போரிலே கலந்து கொண்டு மிச்சம் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அவ்வளவு பேருக்கும் 200 சொச்சம் திர்ஹம் கொடுக்கணும் அப்படின்னு. நான் மௌத்தா போயிட்டா அதை கொடுக்க முடியாத, அதனாலதான் போரிலிருந்து திரும்பி வந்தவுடன் எப்படா விடியும் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் விடிய ஆரம்பித்தவுடன் நான் எல்லா வீடுகளுக்கும் கொண்டுட்டு போய் அதை கொடுத்துட்டு வந்துட்டேன். சரியா நொண்டி நொண்டி நடக்கிறீங்க, போர்ல நானும் கலந்து கொண்டு என்னுடைய காலிலே வெட்டுப்பட்டது. இன்னொருத்தர் கொடுத்து அனுப்புறாங்க, அவருடைய காலில் வெட்டுப்பட்டு இருக்குது. வெட்டுப்பட்டா காயம் எப்படி இருக்கும்? போர்ல எதிரிகளால் தாக்கப்பட்டு விழுப்புணை பெற்றவர் அந்த இரவிலே வைத்தியம் பண்ணிட்டு வீட்டுல போறவங்க பண்ணிட்டு படுத்து கிடப்பாரா, அல்லது காலை தாங்கி தாங்கி தன்னுடைய பொருளை எடுத்துக்கொண்டு வீட்டுக்காரை தட்டி தட்டி நபித்தோழர்களான அந்த தியாக பெருமக்களுக்கு பணம் கொடுத்திருப்பாரா? அருமையான சகோதரர்களே, ஒரு விஷயத்தை கவனமாக மனதிலே கொள்ளுங்கள். ஒரு நபித்தோழர் கேட்டார், அப்துர்ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, இவ்வளவு சிரமப்பட்டு இந்த பணத்தை நீங்களே கொண்டு வந்து தர வேண்டுமா? உங்களுடைய மைந்தர், உங்களுடைய மகன் முகம்மது இருக்கிறாரே, அவரிடத்திலே கொடுத்திருக்கிறார் என்று கேட்டபோது அப்துல் ரஹ்மான் சொன்னார், நேற்று நடந்த யுத்தத்திலே என்னுடைய மைந்தர் முகமது ஷஹீதாயினார்.
அருமையான சகோதரர்களே, தன்னுடைய மைந்தனை போரிலே இழந்துவிட்டு தானும் அடிபட்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக நபித்தோழர்களுக்கு விநியோகிக்க வேண்டும் என்று காலை தாங்கி தாங்கி நடந்து வந்த அந்த மகா பெரிய மனிதர் அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தை அந்த செல்வத்திற்கு கணக்கு சொல்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். அதனால அல்லாஹ் சந்தோஷப்பட்டார். நம்மிடத்துல என்ன கணக்கு இருக்கிறது, என்ன சேர்த்தோம், என்ன செலவு செய்தோம், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களுக்கு நாம் எப்படி பதில் சொல்லுவோம்? துசால் உன்ன யௌமைதின் அனின், மறுமை நாளிலே உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வங்களை பற்றி அல்லாஹ் விசாரிப்பாரே, என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? இதுதான் நாம் சிந்திக்கிறோம். இது நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும். நம்முடைய இதயங்களை இதை பண்படுத்தி பலப்படுத்தி பக்குவப்படுத்த வேண்டும். அத்தகைய ஒரு நல்ல மாற்றத்தை வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தந்தருள்வாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.